இப்போ நம்ம வந்து கடலப்பருப்பு வடை செய்ய போகிறோம். ஏற்கனவே நான் வந்து கடலப்பருப்பை வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த கடலப்பருப்பை வந்து மிக்சியில் சேர்க்கும்போது அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து காரம் ரொம்ப இருக்காது. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சோம்பு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கொஞ்சமாக ரொம்ப வந்து மாவு மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பர பர அப்படிங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் அரைச்சிக்கணும். இதை நம்ம போட்டுக்கலாம். அது கூட வந்து நம்ம கொஞ்சோண்டு ஒரு அரை கை மட்டும் கொஞ்சோண்டு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, அதனால் கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப வந்து மாவு மாதிரி அரைக்கலை, லைட்டாக கொஞ்சம் இது மாதிரி தான் அரைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம மாவை அரைக்கும் போது மிக்சியில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம கழுவி ஊற்றுவோம். சட்னி இது மாதிரி அரைக்கும் போது இதுக்கு வந்து அந்த மாதிரி பண்ண வேண்டாம். அது கூட இப்போ நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னா, ஏற்கனவே நான் மூணு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெங்காயம் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம காரத்துக்கு வந்து ஏற்கனவே வந்து பச்சை மிளகா வந்து அதிலே போட்டு அரைச்சிருக்கோம். இது வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட்லாம், அதனால தான் நம்ம வந்து பச்சை மிளகாயை வந்து அதிலே போட்டு அரைச்சிருக்கோம். அது கூட வந்து நம்ம கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே லைட்டாக கொஞ்சம் பிச்சு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு வேளை உங்களுக்கு நீங்கள் தண்ணி ஏற்கனவே நிறையா ஊற்றி அரைச்சிட்டீங்க, ஒரு புடி பதத்துக்கு உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் லைட்டாக வந்து அரிசி மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னா அந்த சாப்பிடும்போது அந்த மொறுமொறுப்பு தன்மை வரும், அதுக்காக நம்ம வந்து அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு இருக்குன்னா அது வந்து நீங்கள் சேர்க்க வேண்டாம்.
இப்போ ஓகே. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே எண்ணெய் வந்து ஏற்கனவே ஊற்றி வச்சுருக்கோம். எப்போவுமே வடை போடும்போது எதுவுமே எண்ணெயில் பொரிக்கும்போது சிம்லேயே வச்சு நம்ம பண்ணணும். ஏன் அப்படின்னா வெளியில் மட்டும் ரொம்ப டார்க்காக வெள்ளையாக ரொம்ப ப்ரௌனிஷாக வந்துடும், ஆனால் உள்ளே வந்து வேகாது. அதனால நம்ம எப்பயுமே சிம்லேயே வச்சு அதை வந்து பொரிக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து அது நல்லா ப்ரௌன் ஷேடில் நம்மளுக்கு வருது. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடை வந்து எடுத்துட்டோம். இதை நம்ம வந்து இப்படி பா பண்ணும்போதே அந்த கிறிஸ்பினஸ் வந்து நம்மளுக்கு சவுண்டு நல்லாவே கேட்குது. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இப்போ இருக்கிற மழை காலத்தில் வந்து நீங்கள் வந்து குயிக்காக ஒரு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வடையை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து சின்னவங்கள்லேருந்து கொ பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து சாப்பிட்லாம். Okay, thank you friends. Okay friends, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு யாருக்காச்சும் வ ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.